தாயனுக்கு ராரி ரரி ராரி ரரி ராரா ரோ, எந்த ஆயு உனக்கு தூரி தூரி தூராரோ. சாமி உனக்கு வெள்ளியில நாதஸ்வரம், எந்த ஆயு உனக்கு வீதியெல்லாம் கச்சேரி. தாய உனக்கு தங்கத்தில நாதஸ்வரம், எம்பரிவி உனக்கு தடத்தினிலே கச்சேரி. தாய உனக்கு வெள்ளியில தேரு செஞ்சேன், எந்த ஆயி உனக்கு விளையாடும் பொந்தூரி. தாய உனக்கு தங்கத்தில் தேரு செஞ்சேன், எம்பரிவி உனக்கு தவளி விளையாடும் பொந்தூரி. ஆலமர தூரி கட்டி தாய உனக்கு அண்ணருஞ்சம் ஆடி வரும். தாய உனக்கு நாகநல்லோ கொடை பிடிக்கும், எந்த ஆயி உனக்கு நல்ல பாம்பு தாளாட்டும். தாய உனக்கு விரியம் கொடை பிடிக்கும், எந்த ஆயி வில்லறன தாளாட்டும். தாய உனக்கு சேச கொடை பிடிக்கும், எந்த ஆயி உனக்கு சென்னாகும் தாளாட்டும். ஒன்னாங்கரகமடி எங்க முத்து மாரி, அடியக வேற ஜோதி நான் எடுத்தாடும் பொன்கரகோல் எங்க முத்து மாரி. அடி ரெண்டாங்கரகமடி எங்க முத்து மாரி, ஏக வேற ஜோதி உனக்கு ரெட்ட கிளி கரகமடி எங்க முத்து மாரி. மூணாங்கரகமடி எங்க முத்து மாரி, அடி முத்து மாரி யாத்தா உனக்கு விதவிதமா பொங்குதம்மா எங்க முத்து மாரி. நம்பூர் மாரி தாயி உனக்கு எனத்து மேல மேடை, தங்கத்தினால மாலை, கல்பதி காம்போலே எழுந்திருச்சாங்கல கலங்குது எலுமிச்சங்கனி மாலை. தாய உனக்கு கண்ணுக்கு கண்ணழகு எங்க முத்து மாரி, உனக்கு கல்பதித்த நாவழகு எங்க முத்து மாரி.